அனைவருக்கும் வணக்கம். மயக்கும் மெட்டுக்கள் நிகழ்ச்சியின் ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு ப்ரொடியூசராகவும் மியூசிக் டைரக்டராகவும் இருந்து பல வெற்றி படங்களையும் பல ஹிட் சாங்ஸையும் கொடுத்தவர் திரு ஆதி நாராயணராவ். அவர் இசையமைத்த ஒரு சில பாடல்களை கடந்த பகுதியில் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளரை பற்றியும் நான் வந்து பதிவு போட இருக்கேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அஞ்சலி தேவி, ஆதி நாராயணராவ் இவங்களுடைய காதலை பற்றி சொல்லி ஆகணும். ஆதி நாராயணராவ் அஞ்சலி தேவியோட பதிமூணு வயசு பெரியவர். பட் இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸை அவங்க ரெண்டு பேருமே வந்து கேர் பண்ணல. இந்த வயசு வித்தியாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாகவே இருக்கல. அஞ்சலி தேவியோட அப்பா தன்னுடைய மகளை வந்து ஒரு நடிகையாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதி நாராயணராவ் கையில ஒப்படைக்கிறாரு. அப்போ ஆதி நாராயணராவ் ப்ராமிஸ் பண்றாரு, உங்க மகளை வந்து நான் ஒரு நடிகை ஆக்குறேன்ட்டு. கொடுத்த வாக்கை காப்பாத்துறாரு. அஞ்சலி தேவியை ஒரு நடிகை ஆக்கிட்டு அதுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பி யு சின்னப்பா நடித்த படத்தோட ஷூட்டிங் மங்கையர்கரசி படம். இதில் வந்து அஞ்சலி தேவிக்கு வந்து ஒரு வில்லி டைப் ஆஃப் கேரக்டர், அதாவது பி யு சின்னப்பாவை மயக்கி தன்னுடைய இடத்துல கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். இதில் கிளைமேக்ஸில் ஹீரோயின் என்ன பண்ணுவா, அவங்களோட கோபத்தால் அஞ்சலி தேவியோட இடமே வந்து நெருப்பிடிச்செரியும். இது மாதிரி ஒரு சீன். இந்த சீன் எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கையில் தீப்பந்தத்தை வச்சுட்டு வாயில மண்ணெண்ணையோட ஊதி ஊதி நெருப்பு உண்டாக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து கொஞ்சம் முன்னாலேயே ஊதிடுறாரு. அந்த நெருப்பு வந்து அஞ்சலி தேவியோட முகத்தில் பட்டுடுது. பட் இதை வந்து அந்த யூனிட்ல யாருமே கவனிக்கல. ஷார்ட் முடிஞ்சோடனே அஞ்சலி தேவி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே அவங்கள தூக்கிட்டு போய் ரங்கா நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணுறார் ஆதி நாராயணராவ். பண்ணின உடனே அவர் பண்ண முதல் காரியம், ரூம்ல இருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு தன்னுடைய ஷூட்டிங் ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு அஞ்சலி தேவி கூடவே இருக்கார். டூ மந்த்ஸ் ஹாஸ்பிட்டல்லே அஞ்சலி தேவி கூடயே இருக்கார். ஃபாரின் டாக்டர்ஸ், ஃபாரின் ட்ரீட்மெண்ட் இப்படி கொடுத்து கொடுத்து ரெண்டு மாசத்துல வந்து அஞ்சலி தேவி வந்து பழைய நிலைமைக்கு வந்துடுறாங்க. அவங்க பழைய நிலைமைக்கு வந்த பிறகுதான் ஆதி நாராயணராவ் அந்த ரூம்ல வந்து முகம் பார்க்கும் கண்ணாடியை மாற்றுறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான திரைப்படம் மணாளனே மங்கையின் பாக்கியம். ஜெமினி நேசன், அஞ்சலி தேவி நடித்த திரைப்படம் இது. இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணு லாங்குவேஜில் எடுக்கிறாங்க. தமிழில் வந்து ஜெமினி நேசன் ஹீரோ, தெலுங்குலேயும் ஹிந்திலையும் நாகேஸ்வர ராவ் ஹீரோ, மூணுலேயுமே அஞ்சலி தேவி தான் ஹீரோயின். இதில் ஒரு பாடல் பி சுசிலா பாடிய ஒரு இனிமையான பாடல், அழைக்காதே அழைக்காதே அவைதனிலே இணையே ராஜான்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து சுசிலா பாடிய விதம், அஞ்சலி தேவியோட டான்ஸு, இதற்கு ஆதிநாராயணராவ் போட்ட மெட்டு, இது மூணு சேர்ந்து இந்த பாடல் வந்து காலங்களை கடந்து நிற்கும் ஒரு அற்புத பாடலாக மாறியது.
நினைக்காதே நினைக்காதே அவைதனிலே என்னை
மணாளனே மங்கையின் பாக்கியம் படத்தில் இன்னொரு அற்புதமான பாடல் தேசுலாவதே தேன்மலராலேன்னு ஒரு பாடல். இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான பாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஆலாபனைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், பாடல் வரிகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டசாலாவும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. கண்டசாலா அவ்வளோ அற்புதமாக இந்த பாடலை பாடியிருப்பார். ஆதிநாராயணராவோட மாஸ்டர் பீஸ் இந்த பாட்டு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
தேசுலாவுதே தேன் மலராலே தேசுலா
தேசுலாவதை பாட்டில் வந்து இன்னொரு சிறப்பு உண்டு. மணாளனே மங்கையின் பாக்கியம் படத்தை வந்து ஹிந்தியில் ஸ்வர்ண சுந்தரிங்கிற பேரில் எடுத்தாங்க. அப்போ இந்த பாட்டை வந்து ஹிந்தியில் பாடினது வந்து முகமது ரஃபியும் லதா மங்கேஷ்கரும். ஆதிநாராயணராவோட மெட்டை கேட்டு முகமது ரஃபி அப்படியே அசந்து போயிட்டார். இந்த பாட்டை பாடி முடித்த பிறகு அவர் சொன்ன வார்த்தை, இந்த பாடல் வந்து என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத பாடல் அப்படின்னு முகமது ரஃபி சொல்லியிருக்காரு. இந்த மெட்டும் இந்த பாட்டும் வந்து ஹிந்தி சினி ஃபீல்டையே வந்து ஒரு கலக்கு கலக்கிருக்கு. எல்லாமே ஆதிநாராயணராவை பார்த்து அப்படியே அசந்திருக்காங்க. எல்லா மியூசிக் டைரக்டருமே ஆதிநாராயணராவை பார்த்து அசந்திருக்காங்க. இந்த பாடலுக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது ஆதிநாராயணராவுக்கு கிடைச்சது. மணாளனே மங்கையின் பாக்கியம் படத்தில் சுசிலா பாடிய ஒரு பக்தி பாடல் ஜெகதீஸ்வரா. இந்த பாடலை எழுதியது வந்து தஞ்சை ராமையாதாஸ். இந்த பாடலும் ஒரு ஹிட் பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் அடுத்த வீட்டு பெண். தொடர்ந்து வந்து மந்திரதந்திர கதைகள், ராஜாராணி கதைகள்னு எடுத்துட்டு வந்த ஆதிநாராயணராவுக்கு ஒரு மாறுதலான படம். இந்த படத்தில் வந்து ஒரு அற்புதமான பாடல் வனிதா மணியன்ட்டு பிவிஎஸ் பாடிய பாடல். ஆதிநாராயணராவ் தன்னுடைய முழு திறமையும் காட்டிய பாடல் இந்த பாடல்.
வனிதா மணியே இனி வாராய் அமுத.
அடுத்த வீட்டு பெண் படத்தோட வெற்றிக்கு ஆதி நாராயணராவோட மியூசிக்கும் வந்து ஒரு முக்கியமான காரணம். இதில் pbs பாடிய ஒரு இனிமையான பாடல் மாலையில் மலர் சோலையில்ங்கிற பாட்டு. இந்த பாடல் காட்சியையும் இந்த பாடலையும் வந்து ரசிகர்களால் என்றைக்குமே மறக்க முடியாது.
மாலையில் மலர் சோலையில் மதுவேந்தும் மலரும் நீயே.
அடுத்த வீட்டு பெண் படத்தில் ஒரு கலகலப்பான பாடல் கண்களும் கவி பாடுதே. டி ஆர் ராமச்சந்திரன், கருணாநிதி, தங்கவேலு இந்த குரூப் அடிக்கிற லூட்டியை வந்து நம்மளால் மறக்கவே முடியாது. இந்த பாடல் காட்சி வந்து அப்படி ரசிக்கிற மாதிரி இருக்கும். பிற்காலத்தில் வந்து இதே போல் ஒரு காட்சி வந்து கார்த்திக் நடித்த படத்துலையும் இடம்பெற்றது.
கண்களும் கவி பாடுதே உன்னாசையால் காலமெல்லாம்.
அடுத்த வீட்டு பெண் படத்தில் இன்னொரு அருமையான பாடல் தங்கவேலு பாடுவார், டி ஆர் ராமச்சந்திரன் வந்து வாயசைப்பார், அஞ்சலி தேவி பக்கத்து வீட்டிலேருந்து வந்து பார்த்து ரசிப்பாங்க. கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே, இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல். படத்தோட வெற்றிக்கு இந்த பாடலோட பங்கும் ஒரு முக்கியமான பங்கு.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு.
பிரேமையன் ஜோதியினால் பேரின்பம் எங்கும் பொங்கும்னு ஒரு பாடல் அடுத்த வீட்டு பெண் படத்துல. இந்த பாடல் வந்து அஞ்சலி தேவியோட நடனத்துக்காகவே வைக்கப்பட்ட பாடல். அவ்வளோ அழகாக அஞ்சலி தேவி இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருப்பாங்க. இந்த பாட்டும் இந்த நடனமும் வந்து ரசிகர்களுக்கெல்லாம் வெறு பெரிய விருந்தாமைந்த ஒரு பாடல்.
பிரேமையின் ஜோதியினால் பேரின்பம் எங்கும் பொங்கும், இவ்வையம் தன்னில் தங்கும்.
அடுத்த வீட்டு பெண் படத்துல சுசிலா பாடிய ஒரு இனிமையான பாடல் மன்னவா வாவாங்கிற பாட்டு. இந்த பாட்டும் டான்ஸும் வந்து ரசிகர்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றது. ஃபாரின்ல கச்சேரிக்கெல்லாம் பி சுசிலாமா போகும்போது ரசிகர்கள் இந்த பாட்டை பாட சொல்லி கேட்பாங்களாம்.
மன்னவா வா வா மகிழவா மனம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம். இந்த படத்தில் வந்து ஏறக்குறைய பத்து பாடல்கள் ஜெமினி நேசனும் அஞ்சலி தேவியும் நடித்த படம். இதில் வந்து சுசிலா ஆதிநாராயணராவ் காம்பினேஷனில் ஒரு பாடல் அருகில் வாவான்னு ஒரு பாடல். இந்த பாடல் வந்து படம் வந்த சமயத்தில் ஹிட்டான ஒரு பாடல்.
அருகில் வா வா என்னை காவா.
மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் படத்தில் கண்டசாலா ஒரு அற்புதமான பாடலை பாடியிருப்பார். கலையே கலையே ஜெகம் புகழும் ஜீவ கலையேன்னு ஒரு பாடல். இந்த பாட்டை வந்து நாகையாவுக்காக பாடியிருப்பார். இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கலையே ஜெகம் புகழ் ஜீவ கலையே.
இந்த வாலிபமும் வானவில்லே கேலியல்ல புரிந்து கொள்ளுன்னு ஒரு பாட்டு ஜானகி பாடியிருப்பாங்க மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் படத்தில். ஆதிநாராயணாவோட இசையில அமைந்த ஒரு இனிமையான பாடல். இந்த பாடல் வந்து ஜானகிக்கு பெரும் புகழை தேடி தந்த பாடல்.
இந்த வாலிபமும் வானவில்லு கேலியல்ல புரிந்து கொள்ளு வாராயோ.
மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் படத்தில் சுசிலா வந்து நாகையாவோட சேர்ந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, வருமோ இது போல் ஒரு நாள்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து ஆதிநாராயணனோட பிஜிஎம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாடலும் ஹிட் பாடல். ஆனால் என்ன அப்படின்னா, மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது, இதுக்கு முன்னால் ஆதிநாராயணராவ் இசையமைத்த படங்களோடு கம்பேர் பண்ணும்போது இந்த படத்து பாடல்கள்லாம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகலாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
வருமோ இது போல் ஒரு நாள், இந்த நாள் இன்பம் தருநாள்.
ஆதிநாராயணராவ் இசையில் வந்த படங்களோட எண்ணிக்கை வந்து குறைவு. ஆனால் அந்த பாடல்கள் வந்து தரமாக இருந்தது. அவரை பொறுத்த வரைக்கும் அஞ்சலி தேவி ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ஒரு மெட்டை வந்து ஓகே பண்ணுவார். அஞ்சலி தேவி வந்து இது சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா திரும்ப திரும்ப டியூன் கம்போஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் வந்து ஹிந்தியில் ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் அவருக்கு வந்து பெரிய அளவில் பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. அதுலேருந்து வந்து சத்ய சாய்பாபா தான் அவரை காப்பாற்றிருந்தா அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் வாழ்ந்த வரைக்குமே பார்த்தா அவருடைய மனைவிக்காக தான் வாழ்ந்தார். மனைவிக்காகவே படம் எடுத்தார், மனைவிக்காகவே இசையமைத்தார். ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனைவியை பேஸ் பண்ணியே தான் ஆதிநாராயணரோட வாழ்க்கை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆதிநாராயணராவ் காலமானார். வாழ்ந்த வரைக்குமே மனைவிக்காக மட்டுமே வாழ்ந்த ஆதிநாராயணராவ் ஒரு அபூர்வமான கலைஞர். நன்றி, வணக்கம்.